வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் ஒரு வித்தியாசமான ஒரு விருந்தினர் சந்திக்கிறோம். வழக்கமாக அரசியல்வாதிகள், சமூக ஆர்வலர்கள் இது போன்றவர்களை தான் வந்து பேசிகிட்டு இருப்போம். முதல் முறையாக ஒரு மனநல மருத்துவரை நம்ம இன்றைக்கு சந்திக்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் அயலக தமிழர் நாளாக பதினொன்று ஜனவரி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் தமிழக அரசு கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதற்காக லண்டனிலிருந்து பயணித்து வந்திருக்கக்கூடிய மனநல மருத்துவர் திரு செந்தில் தியாகராஜன் அவர்கள் வந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் நான் பேசணும்னு இருக்கேன். இப்போ இந்த கோபம், பயம், கூட்டமாக சிந்தித்தல், இது மாதிரியான விஷயம் வந்து எந்த இடத்துல நடக்குது?
ம்
மூளையினுடைய கூட்டமாக சிந்தித்தல், அதாவது
கோபம், பயம், ஆ கோபம் வந்து red brain, ஓகேங்களா?
இப்போ சொன்னீங்களே கலெக்டிவாக.
ஆமாம் ஆமாம் ஆ அதான் கோபம் வந்து ரெட் red brain, சிந்தித்தல் வந்து ஆரஞ்சு பிரெயின், கூட்டமாக சிந்திச்சு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற பிரெயின் க்ரீன் பிரெயின்.
ஓகே ஓகே
அதனால தான் அந்த ஒரு உவமையை கொடுத்தது. red brain வந்துச்சுன்னா நீங்கள் டிராஃபிக்கில் எல்லாரும் நிற்க வேண்டி வரும். நீங்கள் ரெட் பிரெயினை யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் முன்னுக்கு வரவே முடியாது.
ம்
ஆரஞ்சு பிரெயினை யூஸ் பண்ணிங்கன்னா ரெடி ரெடி ஆகிட்டீங்க முன்னுக்கு போகிறதுக்கு. க்ரீன் பிரெயினை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் போயிடுவீங்க.
ஓகே
நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாரையும் சேர்த்து ஃப்ரண்ட்டில் கொண்டு போவீங்க. அதுதான் திராவிட மாடலில் நடக்கிறது. ஃப்ரண்ட் பிரெயினையே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, பல வருஷமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க யோசிக்கிறாங்க. ஐயோ, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், கான்ஷிய கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் WHO நான் எக்ஸாம்பிளாக சொல்லுவேன். ஏன்னா எல்லா அறிவாளிகளும் சேர்ந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் வச்சுருக்காங்க. இன்னொன்று டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ்.
ம்
எல்லா உலகத்தில் இருக்கிறவங்க எனக்கு பார்டர் நாடா, நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவேன், ஏன்னா ஹியூமன் அப்படின்னு சொல்கிறோம். யாது முறை யாவரும் கேளீர், அது என்னது? அது வந்து கான்ஷியஸ்லேயே பெரிய கான்ஷியஸ், ஓகேங்களா?
ஆமாம்,
கலெக்டிவ் கான்ஷியஸ் அது. இது எப்போ ரெக்கார்ட் ஆகிருக்கு?
எல்லோரும் எல்லாமே என்னுடைய ஊர் தான், எல்லாமே என்னுடைய உறவினர்கள் தான், அவ்வளோதான்.
இது எப்போ ரெக்கார்ட் ஆகிருக்கு? கணியன் பூங்குன்றனார் எழுதுனதுன்னு.
ஆமாம்
இது இதோடைய ஹிஸ்ட்ரி அப்போ two thousand three thousand years போதா?
ஆமாம்.
அப்போ டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடியே தமிழர்கள் ஃப்ரண்ட் பார்ட் ஆஃப் the பிரைடை collective கான்ஷியஸ்னஸ்க்கு use பண்ணி எழுதி வச்சிட்டோம், எழுத்துக்களை எழுதி வச்சிட்டோம் போயிருக்காங்க. இப்போ பேக் டு உங்கள் கொஸ்டின் வரும்.
ம்
இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய சயின்டிஃபிக் தாட்ஸ் கம்மியாயிடுச்சா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடியே ஃப்ரண்ட் பார்ட் ஆஃப் the பிரைனை conscious லெவலில் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறவங்க இப்போ லாஸ்ட்டு ஒரு மூணு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி படிப்பறி அறிவு இல்லாமல் இருந்திருக்காங்க அப்படின்னா நடுவில் கனெக்ஷன் போயிருக்கு. அந்த connection probably invasion of Aryans, மற்ற காரணங்கள், பாவர்ட்டி, எல்லாரையும் சப்ரஸ் பண்ணுறது, ஆர் அரச அரசர்கள் வந்துட்டு கொடுமைப்படுத்தி இல்லை ஒரு சிஸ்டமை நீங்கள் கொண்டு வரணும், அதனால் நீங்கள் இறங்குங்க அப்படின்னு நம்மளை திங்க் பண்ண விடாமல் பண்ணுறது. முதல் முதல்ல சொன்னல, எர்லி நியூட்ரிஷன் வேணும், எஜுகேஷன் வேணும், ட்ரைனிங் வேணும்ன்ட்டு. இதை கொடுக்கலன்னா முடிஞ்சிச்சே, பேக்கில் போகும்.
ம்
இதோடைய எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா ஈஸியாக?
ம்
திடீர்னு ஒரு ரிலேட்டிவ், நமக்கு வேண்டிய க்ளோஸ் ஃப்ரெண்டு இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாம் சிந்தனையாளர்களாக இருப்போம், ஆனால் க்ளோஸ் ஃப்ரெண்டு இறந்துட்டோன்னா க்ரைசிஸ் அது. அந்த க்ரைசிஸில் பிரெயின் பேக்கில் ஓடும்.
அப்போ ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நமக்கு பிரெயின் போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதுதான் டைனமிக்ஸ். எப்படி நம்ம காரை கான்ஷியஸாக ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஓட்டிகிட்டு போகிறோம், அதே மாதிரி கிரைசிஸ் வரும்போது ஃப்ரண்ட்டில் போகிற பிரெயின் பேக்கில் தள்ளப்படும். அப்போது நான் கிரைசிஸ் காஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களை நான் அடிக்கணும்னு நினச்சிட்டேன், உங்களுக்கு நான் கிரைசிஸ் காஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன், உங்களுடைய வீடை உடைக்கிறேன், உங்களுக்கு பணம் இல்லாமல் பண்ணுறேன், உங்களுக்கு படிப்பறிவு இல்லாமல் பண்ணுறேன், கா சாப்பிட்றதுக்கு இல்லாமல் பண்ணுறேன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற பிரெயின் பேக்கில் போயிட்டு சர்வைவலுக்கு ஆங்கர் இந்த ஒரு எமோஷன் ஸ்டேட்லேயே இருக்கும்.
ரெண்டு மட்டும் தான் ஒர்க் ஆகிட்டே இருக்கும்.
ரெண்டு மட்டும்தான் ஒர்க் ஆகிடும். ரெட் பிரெயினை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோன்னா நம்ம ஒரு நாள் ஃப்ரண்ட்டில் போக முடியாது. அதனால் இன்னொரு வேர்டு ஞாபகப்படுத்துறீங்களா? அதாவது சாஸ்திரத்தை நம்புறதை விட சம் சம்பிரதாயத்தை நம்புறதை விட உன் அறிவை நம்பு.
ம்
மீனிங்கை ரெட் பிரெயினை யூஸ் பண்ணுறதை விட ஆரஞ்சு பிரெயினையும் க்ரீன் பிரெயினையும் யூஸ் பண்ணு. அதுதான் அவர் சொல்லிட்டு போயிருக்கிறது.
ஓகே, நீங்கள் பெரியாருடைய சொல்ல வந்து முடிச்சிருக்கீங்க. என்னுடைய அடுத்த கேள்வி அதான். இப்போ தர்க்கம், கேள்வி கேட்டல், இந்த மாதிரியான ஒரு இது வந்து ஒரு ஒரு செய்தியை மறுக்கிறது. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை மறுப்பது அல்லது நீங்கள் சொல்கிறது வந்து அது அறிவியலுக்கு புறம்பான ஒன்று சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு முறை இருக்கு இல்லையா? அது வந்து இங்கே இந்திய சூழலில் அது பெருசாக ஒரு ஒரு அதுக்கான ஒரு பின்னணியே இல்லாமல் இருக்கு.
ம்
இப்போ பெரியார் வந்து பார்த்திங்கன்னா மறுத்தார், நெகிலிஸ்டாக இருந்தார். அதாவது அதுக்கு முன்பாக நம்பப்பட்ட எல்லாவற்றையும் மறுத்தார்.
ம்
அதே நேரத்தில் கேள்வி கேட்கவும் சொன்னார்.
ம்
கூட்டத்தில் பேசி முடிச்சதுக்கப்புறம் கேள்வி கேட்க சொன்னார்.
ம்
இது அவருடைய பிரெயின் வந்து எப்படி ஒர்க் பண்ணியிருக்கும்?
கெஸ் பண்ணுறது அந்த நான் ஐன்ஸ் ஐன்ஸ்டீன் பிரெயின் சொன்னோம் இல்லையா? ஐன்ஸ்டீன் பிரெயின் வந்து ஆரஞ்சு பிரெயின் ரொம்ப பெருசாக இருக்குது. பெரியாருக்கு I am suspecting, நம்ம இன்னும் ரிசர்ச்லாம் பண்ணல, I am suspecting front part of the brain கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அதுதான் பகுத்தறிவு பிரெயின். அது கொஸ்டின் கேட்டு கிரிட்டிக்கல் கொஸ்டின் கேட்டு ஆரம்பிக்கும். இப்போது ஃபஸ்ட்டு கொஸ்டின் நான் உங்களுக்கு போட்டேன் இல்லையா, ஹியூமன்னா பிரெயின் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ இந்துக்கு ம மங்கிக்கும் பிரெயின் இருக்குது அப்படின்னுல, அப்போ அடிபட்டுடுது இல்லையா? நீங்கள் உங்களுடைய கான்செப்டே அடிபட்டுடுது. அதை நம்ம கொஸ்டின் கேட்டுட்டு இந்த சயின்டிஃபிக் ரியல் கேசஸை வச்சு நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ம்
நீங்கள் அதை ஆப்போஸ் பண்ணி கேட்கலாம். ஆனால் நீங்கள் ஆப்போஸ் பண்ணும்போது நீங்கள் எவிடன்ஸ் எடுத்துகிட்டு வந்து என்னுடைய எக்ஸ்ப்ளனேஷனை விட உங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் பெட்டராக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், I need to change my concept.
Correct.
ஓகேங்களா? அப்போது சயின்ஸ் பார்த்தீங்கன்னா படிப்படியாக மேலே மேலே ஏறி போகும், ஸ்டே ஸ்டாட்டிஸ்ட்லேயே ஸ்டாட்டிஸ்ட் ஸ்டாட்டிக்லேயே நிற்காது. ஓகேங்களா? அப்போது எல்லோரும் கொஸ்டின் கேட்டு தான் ஆகணும். சனாதனத்தை பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கக்கூடாது அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு இதுவே, கரெக்டுங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
இதே பெரியாருக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டினை கேளு. ஓகேங்களா? ஒன்ஸ் கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃபியர் போகும். ஃபியர் போச்சுன்னா சாமி நம்பிக்கையெல்லாம் போயிடும். அதாவது red brain ஒர்க் ஆகாது, கம்மியாக தான் ஒர்க் ஆகும். ஃப்ரண்ட் பார்ட் பிரெயின் மட்டும்தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கும்.
இப்போ கடவுள் நம்பிக்கை என்பதோ அல்லது மற்ற விஷயங்கள் காதல் நம்பிக்கை என்பதோ எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து உணர்ச்சி மட்டும்தான் அடிப்படை காரணமாக சொல்கிறீங்களா?
ஓகேங்களா? ம் ஒரு ஒரு சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்களேன். இப்போது இவன் தான் I'm telling red brain, இது ஆரஞ்சு க்ரீனு, க்ரீனை மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதனால் நீங்கள் ரெட் பிரெயினை தூக்கி போட முடியுமா? தூக்கி போட முடியாது. அது உங்களுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் எப்படி அதை கட்டுப்படுத்தி கம்மியாக யூஸ் பண்ணுறது, எப்படி க்ரீன் பிரெயினை யூஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் ஒரு ப்ராக்டிக்கல் மெத்தட் மெத்தடாலஜி நம்ம கொண்டு வரணும். ஓகேங்களா?
அதாவது ஒரு தற்காப்பு கலை கற்று கற்றுக்கொண்டவர் அதுக்கு தேவைக்கு பயன்படுத்த படுத்தணும்.
ஆமாம்.
கேடயத்தை எப்போ யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணணும்.
யூஸ் பண்ணணும்.
அப்போது இதே இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், பாப்புலேஷன் லெவலில், ஓகேங்களா? பாப்புலேஷன் லெவலில் நார்த் இந்தியாவில் நிறைய எமோஷன்ஸ், நிறைய ஆங்கர் ஃபைட்டு நடக்குது. அப்போது ஒரு மில்லியன் பீப்புள், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், மில்லியன் பீப்புள் நார்த்தில் இருக்காங்க. அவங்க எல்லாமே ரிலீஜியஸ் தாட்ஸில் திங்க் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது ஒரு மேப் மாதிரி போட்டு டாட் போட்டுன்னு வச்சுங்களேன், எல்லா இடத்துலையும் ரெட் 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 டாட்டாக இருக்கும், கொஞ்சம் ஆரஞ்சு கொஞ்சம் க்ரீன் இருக்கும், கரெக்டுங்களா? சவுத் சைடுக்கு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷ்னலிஸ்ட்டு நிறைய இருக்காங்க. அதாவது ஆரஞ்சு டாட்ஸ் நிறைய இருக்கும், க்ரீன் டாட்ஸ் நிறைய இருக்கும், ஒரு ஒரு சதவீதம் ரெட் டாட்டும் இருக்கும், ஓகேங்களா? அப்போது அந்த மேப்பை நீங்கள் விஷுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டு மேலேயும் ஆரஞ்சு கொஞ்சம் கீழேயும் ஆர் இந்த கீழே இருக்கிற பார்ட்ஸில் க்ரீன் வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? எப்பப்போல்லாம் இந்த க்ரீனுக்கு ரெட் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சோ, இந்த green part of the brain, அதாவது ஃப்ரண்ட் பார்ட் ஆஃப் the பிரெயினை orange பிரெயினை activate பண்ணி விட்டுடும்.
ஓகே.
இதுதான் நார்மல். அதாவது நாங்கள் டிமென்ஷியாவில் பார்க்குறது. உதாரணத்துக்கு டிமென்ஷியா, ஃப்ரான்டல் லோப் டிமென்ஷியா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரான்டல் லோபுடைய ஃபங்க்ஷன் போயிடுச்சு, அதாவது க்ரீன் லோபுடைய ஃபங்க்ஷன் போயிடுச்சு. அப்போ மிச்சம் இருக்கிறது ஆரஞ்சு பிரெயினும் ரெட் பிரெயினும் மட்டும்தான். அதை வச்சு தான் அந்த கேண்டிடேட், அதாவது அந்த மனிதர் இன்ட்ராக்ட் பண்ண வைக்க முடியும், ஓகேங்களா? அப்போது ஃபங்க்ஷன் போயிடுச்சுன்னா வேறு இருக்கிற இதை வச்சு தான் பண்ண முடியும். ஆனால் மற்ற கேசஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரண்ட் பார்ட் ஆஃப் the பிரெயினும் work ஆகிட்டு இருக்கு, அதாவது க்ரீன் பார்ட்டும் பிரெயின் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, மற்ற பார்ட்ஸும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா இது எல்லாத்துக்குமே இன்ட்ராக்ஷன்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை க்ரீன்